இந்தியா உலகத்திற்கு புத்தரை கொடுத்துள்ளதே தவிர யுத்தத்தை கொடுக்கவில்லை என்று பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார்.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
ரஷ்ய பயணத்தை முடித்துக்கொண்டு பிரதமர் மோடி இரண்டு நாள் பயணமாக ஆஸ்திரியா சென்றார். அங்கு அந்நாட்டு ஜனாதிபதி அலெக்சாண்டர் வாண்டர் பெல்லன் மற்றும் பிரதமர் கார்ல்ஸ் நெகம்பரை இந்திய பிரதமர் மோடி சந்தித்தார். இந்த சந்திப்பின் போது இருநாட்டு உறவு, வர்த்தகம் உட்பட பல்வேறு விவகாரங்கள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆஸ்திரிய வாழ் இந்தியர்களை பிரதமர் மோடி சந்தித்தார். ஆஸ்திரிய வாழ் இந்தியர்கள் மத்தியில் உரையாற்றிய பிரதமர் மோடி, பல ஆயிரம் ஆண்டுகளாக நாம் நமது திறமை, அறிவை பகிர்ந்து வருகின்றோம். நாம் உலகத்திற்கு புத்தரை கொடுத்துள்ளோம், யுத்தத்தை கொடுக்கவில்லை. இந்தியா எப்போதும் அமைதி மற்றும் வளர்ச்சியை கொடுக்கிறது. இதனால் இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் இந்தியா வலிமை பெற்று வருகிறது. எனது ஆஸ்திரிய பயணம் மிகவும் அர்த்தமுள்ளதாக அமைந்துள்ளது. நாற்பத்தி ஒரு ஆண்டுகால காத்திருப்பு வரலாறு சிறப்புமிக்க நிகழ்ச்சியால் நிறைவுக்கு வந்துள்ளது. இந்தியாவும் ஆஸ்திரியாவும் எழுபத்தைந்து ஆண்டுகால நட்பை கொண்டாடுகிறது என தெரிவித்தார். இதே நேரம் வியன்னாவில் வந்தே மாதரம் பாடலை இசையமைத்து அந்நாட்டு கலைஞர்கள் மோடி முன்னிலையில் பாடி காட்டினர். இந்த காணொலியை எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர் மோடி, ஆஸ்திரியா துடிப்பான இசை கலாச்சாரத்திற்கு பெயர் பெற்றது. வந்தே மாதரத்தின் அற்புதமான இந்த இசையமைப்பு கிடைத்துள்ளது என தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.